மக்கா ஓ
ஏ முத்து, உனக்கு மட்டும் தான் விட தெரியுமா? எனக்கு கொடுத்துரும்.
விட்டா விடு.
அருப்புக்கோட்டையில உங்கப்ப செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டையில உங்கப்ப செருப்பு தைக்கையில, நானே இல்லாட்டி உங்கப்ப நாரி போனா, கொம்மா வீசி போனா, ஓ குடும்பமே நாரி வீசி போன குடும்பம் தான்.
ஏய் நீ அப்படி போடுவியா? அது புதுக்கோட்டையில எங்க அப்பா புட்டு விக்கையில, புதுக்கோட்டையில எங்க அப்பா புட்டு விக்கையில, நாளைக்கு இல்லாட்டி கோயா டர்ரு, கொம்மா டர்ரு, மக்கா டர்ரு, நீயும் டர்ரு.
ஏய்
போடுறி பார்க்கலாம். சண்டைன்னு வந்தா ஒண்ணு சண்டையில சாகணும், இல்லைன்னா கொம்மாலம் எப்படி போடணும் பாப்பா?
என்னடா உனக்கு பிரச்சனை? கேன புண்டை.
தலனா
அத்திவாசி டிஎஸ்கே மாமா என்னை வாழ்த்தி நூத்தி ஒரு ரூபா கொடுத்துருக்காரு. டிஎஸ்கே மாமாக்கு நன்றி.
பாப்பா எதுக்கு நூத்தி ஒரு ரூபா கொடுத்தா தெரியுமா?
எதுக்குடா?
காலைல அவர் வந்து போட்டு போறதுக்கு அட்வான்ஸ் பண்ணிருக்காரு.
பரவாயில்ல, ஒரு நாள் தான்.
பாத்துக்குங்க, பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் கொடுக்குறீங்க. நாங்க ரெண்டு பேரும் வங்காச்சி அங்கே ஆடி இருக்கு கிடக்கோம். அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் எய்ட்ஸ் இருக்கு. பாத்துக்குங்க.
உனக்கு இருக்கிற நோயை என்கிட்ட சொல்லாத.
யோ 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 யோ. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பாக்குதடி,
சும் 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 சும்
முத்தம் ஒண்ணு கேட்க இல்ல வெக்கப்பட்டு போனதடி.
சும் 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 சும்.
சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பாக்குதடி, முத்தம் ஒண்ணு கேட்க வெக்கப்பட்டு போனதடி.
போன ரெடி, போன ரெடி, போன ரெடி, போன ரெடி.
அடிமாலே மாலே உறவென நினைச்சேனே, நானே நானே உசுருக்கு ஒழிச்சேனே. மானே மானே உறவென நினைச்சேனே, நானே நானே உசுருக்கு ஒழிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பாக்குதடி, முத்தம் ஒண்ணு கேட்க இல்ல வெக்கப்பட்டு போனதடி. செங்கரும்பு சாரெடுத்து நானு செஞ்ச வெள்ள கட்டி, எமனச எங்க வச்ச சொல்லு நீயும் சின்ன குட்டி. கண்ணடி காதலிய முகத்தை நேத்து தான் கொண்டடி காதலால் ஒன்னு நானும் ஆளத்தான். கண்ணேயே மனச தெரிஞ்சு தெரியாதது போல் நெருக்காதே. காதலியே காதலியே எரிமாலையா வெடிக்காதே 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 வெடிக்காதே. மானே மானே உறவென நினைச்சேனே, நானே நானே உசுருக்கு ஒழிச்சேனே. சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த விட்டு பாக்குதடி, முத்தம் ஒண்ணு கேட்க இல்ல வெக்கப்பட்டு போனதடி.
போடியா போடியா
பூமியில நான் பிறந்த கொஞ்ச காலம் வாழத்தான்,
வாழத்தா.
எந்த ஜன்மம் போதாதடி கொல்ல நானும் ஆளத்தான். பூமியில நான் பிறந்த கொஞ்ச காலம் வாழத்தான், எந்த ஜன்மம் போதாதடி கொல்ல நானும் ஆளத்தான். கொண்டடி காதலிய உமுகத்தை நேத்துத்தான், கொண்டடி காதலிய ஒன்ன நானும் பார்க்கத்தான். கண்ணேயே மனச தெரிஞ்சு விலகி போக நினைக்காதே. காதலியே காதலியே எரிமாலையா வெடிக்காதே வெடிக்காதே வெடிக்காதே. மானே மானே உசுருக்கு ஒளிச்சேனே, நானே நானே உசுருக்கு ஒளிச்சேனே. சொக்க வச்ச வச்ச கிளி சுத்த விட்டு பாக்குதடி, மொத்தம் ஒண்ணு கேட்க இல்ல வெக்கப்பட்டு போனதடி. சொக்க வச்ச வச்ச கிளி சுத்த விட்டு பாக்குத, சுத்தம் ஒண்ணு கேட்க வெக்கப்பட்டு போனதடி.
ஆனா உனக்கு மட்டும்தான்.